அடிப்படையில் எங்கள்கிட்ட நிறைய வளங்கள் குறைவாக இருந்தாலும் எங்களோட திரைக்கதை என்ற எழுதுகிற அந்த ஸ்கில் வந்து தனிப்பட்ட மனிதர்கள் சார்ந்தது. அதை வளர்த்துக்கொள்ள முடியும் முடிஞ்ச அளவுக்கு. அதே மாதிரி முதலீடு முதலீடு குறைஞ்ச விஷயம் வந்து எழுத்து, பொருள் முதலீடு குறைஞ்சது எழுத்து. இப்போ அதில் முடிஞ்ச அளவுக்கு எங்களோட முதலீட்டை கூட்ட முடிகிற ஒரு இடம் வந்து திரைக்கதை இப்போதைக்கு எங்களுக்கு. ரெண்டாவது விஷயம், தயாரிப்பாளர் என்ற ஒரு ஆள் ஈழ சினிமாவில் இன்னும் உருவாக இல்லை. முதலீட்டாளர்கள்லாம் கூடுதலாக தயாரிப்பாளர் என்ற பெயரை போட்டுக்கொள்கிறேன். உண்மையாகவே ஒரு படத்தை தயாரிக்கிற பொறிமுறை அறிஞ்ச ஆட்கள் இன்னும் உருவாகி வர இல்லை. அந்த தயாரிப்பாளர்கள் உருவாகும்போது கட்டாயம் திரைக்கதையில் வந்து அடிப்படையாக அடிப்படையான ஒரு அறிவு உள்ள ஆட்களாக உருவாகும். சரியான முக்கியம்னு நினைக்கிறேன். ஒரு தயாரிப்பாளருக்கு ஒரு திரைக்கதையை வாசித்து அதை அசஸ் பண்ண தெரியும். அதை பற்றின ஆழமான ஒரு நாலேஜ் இருக்கணும். இருக்கும் பட்சத்தில் தான் ஒரு ஆரோக்கியமான cinema இங்கே வந்து உருவாகும். அதனால தான் இந்த திரைப்பாசரியை அது ரெண்டையும் மட்டும்தான் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணோம்.
இப்போ ஸ்கிரிப்டுன்னு எடுக்கும்போது ஸ்கிரிப்டுக்குள்ளேயே நாங்கள் வந்து ஃபஸ்ட்டுக்கே லொக் லைன் ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கொண்டேன். முதல்ல ஆரம்பத்தில் வந்து நான் கஷ்டப்பட்டேன். லொக் லைன் என்னடா இது, எப்படிடா இதை செய்ய செய்ய போகிறோம் அப்படி ஒரு எல்லாருமே மண்டையை போட்டு குழப்பிட்டு இருந்தேன் நான். பட் அதுக்கு பிறகு போக போக ஆ ஓகே இதுதான் நான் லொக் லைன் அந்த ஒரு இதுக்கு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு.
சாதாரணமாக கதைகள் வந்து எனக்கு இன்ஸ்பிரேஷன் ஸ்டோரிஸ்லாம் இருந்துச்சு. பட் அதை screenplay மாற்றி ஆடியன்ஸுக்கு கொண்டு போய்ட்டு அதை ரசிக்கிற விதமாக கொடுக்குறது எப்படிங்கிறத பற்றின புரிதல் எனக்கு அறவே இருக்கலைன்னு தான் சொல்லணும். இங்கே வந்ததுக்கப்புறமா தான் அதை எப்படி அந்த த்ரீ ஆக்ட் சிஸ்டமில் வந்து வேர்ல்ட் பில்டிங்கில் இருந்து அப்படியே அதை ஆக்க கொண்டு போய் கிளைமேக்ஸ் வரைக்கும் கொண்டு போய் அந்த எண்டிங் வர்றது, இடையில சோ பட்டுங்கிற அந்த கான்செப்ட் கொண்டு வர்றது, அப்புறமா அந்த நம்ம கொடுக்குற எதுவுமே கருத்து திணிப்பாக இருக்கக்கூடாது, எல்லாமே கதைக்கு முக்கியத்துவம் உள்ளது தான் கதையில் காட்டணும், அதை எப்படி காட்டணும், அதெல்லாம் வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறது அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி எனக்கு அதை பற்றின புரிதல் கொஞ்சம் கூட இருக்கலை.
உண்மையாகவே நான் ஸ்கிரிப்ட்ன்ற ஒரு விஷயத்துக்காக தான் வந்தேன். நான் மெயின் எனக்கு ஸ்கிரிப்ட், நான் ஏதோ எழுதுறேன், அதை வந்து எப்படி கொஞ்சம் ஸ்டோரியாக பில்ட் பண்ணி ஸ்கிரிப்ட் ஆக்குறதுன்னு தான். ஆனால் அது ஆனால் அதுக்கு மேலே நான் இப்போ வேர்ல்டு பில்ட் பண்ணுறதுலேருந்து இந்த ட்ரீட்மெண்ட் எழுதுறதுலேருந்து அந்த விஷயங்கள் எல்லாம் நிறைய. இப்போ நான் இனி வெளியே போயிட்டு கட்டாயம் எழுதுவேன். ஆனால் எழுதியக்கா அந்த நான் எழுதுகிற எல்லா ஸ்டோரிஸ்லேயுமே வந்து இந்த அதை சொல்லி தந்த எல்லா செக்ஷன்ஸுமே பர்ஃபெக்டாக இருக்கணுமென்று நினைப்பேன். அதை விட நான் இங்கேருந்து வரைக்கும் வந்த அந்த ஜீரோ இப்போ அந்த என்னென்னு சொல்கிறது ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்குது. நான் இங்கேருந்து போயக்குள்ளே ஒரு நல்ல ஸ்டோரி எழுதையிலுமோ அதுக்குரிய அந்த டீமை மேக் பண்ணுறது, இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் அதெல்லாம் நிறைய நான் லேர்ன் பண்ணியிருக்கேன். அதை தான் வெளியே போய் செய்ய போகிறேன்.
என் ஃப்யூச்சர் பிளான் வந்து இன்னமும் production ஃபீல்டுக்குள்ளே வந்து நான் ஃபுல்லாகவே படிச்சு கொள்ளணும், ஃபிலிம் production ஃபுல்லாக படிக்கணும்ன்றது தான் என் கோல். ஸோ இது வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு சான்ஸ் தரப்போது cinema பட்டறை. என்னென்னு சொன்னால் நாங்கள் என்னென்ன செஞ்சோம்ன்றதை ஒரு மூவியாக எடுக்கலாம்னு ஒரு பிளான் பண்ணோம். அதில் வந்து என்னதான் வந்து ப்ரொடியூசராக போட்டிருக்காங்க. நான் வந்து மைண்டாக மைண்டால் நல்லா ஃபிக்ஸ் ஆகிட்டேன். ஓகே, நம்ம இந்த வேலையை எப்படியாவது செய்யணும். ஒவ்வொரு ஆக்கள்கிட்டையுமே ஆ இது செய்வோம் இது செய்வோம்னு அவங்களும் எனக்கு நிறையவே ஐடியா தராங்க. நான் அதை வச்சுக்கொண்டு ஓகே நான் இதை இந்த இதை வந்து நல்லாவே கோஆர்டினேட் பண்ண போகிறேன் என்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு நான் வந்துட்டேன். அதுக்கு நிறைய ஐடியாஸ் வந்து இன்னமும் தேடிக்கொண்டு எடுத்துக்கொண்டிருக்கேன்.
மெயினான விஷயம் வந்து இந்த third act, second act, first act சொல்கிற அந்த கிராஃப் வந்து இங்கே மட்டும்தான் நான் அதை படித்தேன்னா அதை பற்றி தெரிஞ்சு கொண்டது வந்து இங்கே தான். ஸோ அதில் ஆழமாகவே நான் இங்கே தெரிஞ்சு கொண்ட கூடிய மாதிரி இருந்ததுக்கு ரீசன் வந்து ilanthiraiyan தான். என்னென்னு சொன்னால் அது இந்த ப்ராக்டிக்கலான ப்ராக்டிக்கலாக நாங்கள் அந்த கதைகளை எப்படி பார்க்கணும், அந்த ப்ராக்டிக்கலாக அந்த கதைகளுக்குள்ள என்னென்ன விஷயங்கள் இருக்குது, அந்த விஷயங்கள்ல எங்களுக்கு தேவையான கொஷனுக்கு ஆன்சர் எல்லாமே இருக்குதான்றது எல்லாத்தையுமே பார்க்க வச்சது அவர் தான்.
வரும்போது இது அவங்களுக்கு நிறைய பேருக்கு கூச்ச சுபாவம் இருந்தது. அதில் நிறைய பேருக்கு இப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக நிறையவே குறைஞ்சிருக்கு, நிறையவே குறைஞ்சிருக்கு. அவங்க ஒரு விஷயத்தை போல்டாக கதைக்கிறாங்க, டீமோட எவ்வளவுக்கு அந்யோன்யமாக இருக்கிறாங்கன்ற விஷயமெல்லாம் எனக்கு இதை இதை இப்படியும் ஒரு டீம் வந்தது, அவங்க ஜீரோவில் வந்து இந்தளவுக்கு வளர்ந்துருக்காங்க, அவங்களுக்கு பெருசாக கூச்சம் இருந்தது. இப்போ அதெல்லாம் எதுக்குமே இல்லை, ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரியே இருக்காங்க எங்களோட சேர்ந்து.
எனக்கு வந்து நான் வீட்டில் இருக்கும்போது கொஞ்சம் ஒரே வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதால என்னவோ தெரியலை, ஃப்ரெண்ட்ஸோட நான் பெருசாக கதைக்கிறதில்ல. அதோட வீட்டை எப்போ பார்த்தாலும் கோவிச்சிட்டு அந்த மாதிரி தான் இருப்பேன். பட் இங்கே வந்து நான் வந்து சி சிரிக்கிறதும் இவங்களோட கதைக்கிறதும் அது வந்து எனக்கு நல்ல மனசுக்கும் சரி என் மைண்டுக்கும் சரி நல்ல ஃப்ரெஷ்ஷான ஒரு விஷயமா இருக்குது. அதோட வந்து நான் இவங்கள்ட்ட நிறைய விஷயத்த ஷேர் பண்ணுறேன். இவங்க சுற்றி எல்லாருமே இருக்கிறது வந்து எனக்கு ஏதோ சப்போர்ட்டாக எல்லாருமே இருக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு ஃபீல் தருது. பட் அது வந்து எங்களோட ஊரில் வந்து அந்தளவுக்கு சினிமாவில் இன்ட்ரெஸ்ட் காட்டுற கேர்ள்ஸாக இருக்கட்டும், இப்போ பாய்ஸ்னாலும் அந்தளவுக்கு டச்சில் இல்லை யாருமே. இங்கே வந்து நான் இவங்களோட வந்து ஃபுல் டைமாகவே cinema பற்றி தான் எது எதை எடுத்தாலுமே சினிமாவை பற்றி தான் நாங்கள் கதைச்சு கொண்டே இருக்கிறோம். அது வந்து எனக்கு நல்ல ஒரு இது தருது. ஆ ஓகே, எனக்கு ஒரு மோட்டிவேட் மாதிரி இருக்குது. ஓகே, என்னாலையும் முடியும் இந்த ஃபீல்டு, நான் வந்து ஓகே நான் இந்த ஃபீல்டு சம்மந்தமாக நான் படிக்கலாம் என்ற ஒரு இதை தந்துட்டு இருக்குது எனக்கு.
பிறகு அது அப்படியே ஒரு டே பை டே போக போக ஒரு ரெண்டு மூணு நாள் எல்லாருமே நல்லா க்ளோஸ் ஆயிட்டாங்க. நல்ல ஒரு வீட்டில் இருக்க மாதிரி ஒரு பாண்டிங் உண்டு, பிரதர் சிஸ்டர் அந்த மாதிரி ஒரு பாண்டிங் ஒன்று கிடைச்சிச்சு.
இங்கே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாங்க. எல்லாருமே ஒவ்வொரு ஃபீல்டில் ஸ்பெஷலாக இருக்கிற ஆட்கள். எல்லாருக்குமே ஒரே மைண்ட் செட் cinema. ஸோ அந்த ஒரே மைண்ட் செட் பீப்புளோட இருக்க நாங்கள் எங்களை அறியாமல் உடனே உடனே வைபுகளை செட் ஆயிடுவோம்.
இந்த கிருஷாந்தன் அடிக்கடி சொல்லுவார் கேரக்டர் ஆக் அப்படின்னு உண்டு. அது இவங்களில் இருக்கிறத நான் ஃபீல் பண்ணுறேன். முதல் நாள் கிருஷாந்தனாவாக இருந்தாலும் சரி, இல்லை வசந்த் சீலன் சாராக இருந்தாலும் சரி, ஆராய்ச்சி வந்து கிளாஸ் எடுக்கல பேசாமல் எல்லாம் அப்படியே கீழே இருந்து அவங்க சொல்கிறத கேட்டுட்டு மட்டும் தான் இருந்தது. ஒன்றுமே கைக்கல, அவங்க சொல்கிறதெல்லாம் சரி அது மாதிரி கேட்டுக்கொண்டே இருந்தது. இப்போ ரெண்டாம் நாள் மூணாம் நாள் போய் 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 இவங்களுக்குலாம் அது ஒரு டிஸ்கஷனாக மாறுது. அப்படி எல்லாரும் எல்லாரும் கதைக்க வலிக்கிறாங்க, ஒரு விஷயத்தை பற்றி அப்படியே கதைக்க வலிக்கிறாங்க.
அதுக்கு பின்னுக்கு இருக்கிறது. இப்போ எங்கே போனாலும் ஃபர்ஸ்ட் ஆக்ட் லோக் லைன், என்ன தடுத்தாலும் லோக் லைன். இப்போ நான் சமைச்சோன்னு தானே லோக் லைன். என்னது இதில் என்னது மற்ற என்ன புரோட்டோகனிஸ்ட் இல்லை, உண்மையாக வரகையில் ஒருத்தருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் தெரியாது. இப்போ எனக்கு உண்மை இதுக்கு சொல்ல போனால் எனக்கு நான் கிசாந்த நாடு எங்கிட்ட சரி, பிரதீப் நாடு எங்கிட்ட சரி, வரப்போகிற ஆக்கள் ஒரு பதினஞ்சு இருபது ஷார்ட் ஃபிலிமில் வேலை செஞ்சுட்டாண்டு வைங்களேன். நீங்கள் ஒரே ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்துருக்கீங்களா, ஒரே ஒரு ஃபிலிமில் வேலை செஞ்சுருக்கிறீங்க. அப்போ உங்களை அவங்கள விட உங்களுக்கு வயசு தான் கூடவா இருக்குமே தவிர எக்ஸ்பீரியன்ஸ் எந்த அளவுக்கு இருக்கும்? நீங்கள் சொல்கிறது அவங்க கேட்பாங்களா? இப்போ நான் ஒரு ப பத்து படம் செஞ்சுட்டேனே, இவர் என்ன ஒரு படம் தானே செஞ்சிருக்கார் அப்படின்னு தானே யோசிப்பாங்க. அது எந்த அளவுக்கு நீங்கள் சாத்தியப்படுத்துவீங்க? அவங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்கறதுக்கு அவங்க தயாராக இருப்பாங்களா அப்படி கேட்டுருது.
பெரிய டிரெக்டர்ஸ்டேருந்து தான் நாங்கள் லேர்ன் பண்ணணும் இல்லை, எல்லாருக்குமே எங்களையும் விட ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும். ஸோ எங்களோட எங்களோட மி அவங்க மிங்கிலான மிங்கிலான விதம் நல்லா இருந்தது. எங்களை எங்களுக்கு அவங்க கீழேயும் பார்க்கல மேலேயும் பார்க்கல. ஸோ அவங்க எங்களோட ஒரு ஆளாக தான் இருந்து எல்லாமே சொல்லி தந்தாங்க. ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எப்படி சொல்லி தருவானோ, எக்ஸாமுக்கு முதல் ஃப்ரெண்ட் எப்படி சொல்லி தருவானோ அப்படி தான் இல்லைன்னு சொல்லி தந்தாங்க.
இப்போ வந்து நான் ரொம்ப ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுறேன், ஸ்ட்ரெஸ் எல்லாம் இல்லாமல். அடுத்ததாக நல்லா கைட் பண்ணக்கூடியவங்க இருக்காங்க. பிரதீப் அண்ணா, அப்புறம் ilanthiraiyan அண்ணாலாம் வந்து ரொம்ப நாலேஜபிளாக இருக்காங்க. அவங்ககிட்ட எது கேட்டாலுமே ஒரு பதில் இருக்குது. அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ அன்னைக்கு வந்து அவங்க செஞ்ச மூவிஸ் எல்லாம் ஸ்க்ரீன் பண்ணாங்க. அப்போ மொதல் மூவி போகும்போது என்னடா இது இப்படி மொக்கையாக இருக்கே அப்படின்னு நான் மனசுல யோசித்தேன். போக போக பார்க்கும்போது கடைசியில் மதர்சி காட்டும்போது வாவ்னு சொல்கிற அளவுக்கு இருந்துச்சு. அதில் எனக்கு தெரியும் நிறைய சீன் கட் ஆகிருக்கு, ஸ்க்ரீன் க்ரீன் ஸ்க்ரீன்லாம் ரிமூவ் பண்ணலை அப்படின்னு தெரியும். தெரிஞ்சாலுமே அந்த படத்துக்கு அவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்காங்க, ரொம்ப செலவழிச்சிருக்காங்க, அந்த ஸ்க்ரீன்லலாம் ஸ்க்ரீன் பிளேலாம் ரொம்ப பிளான் பண்ணி செஞ்சுருக்காங்க. அதெல்லாம் யோசிக்கும் போது ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்துச்சு. அதாவது அவங்களோட ப்ரோக்ரஸ் எந்த அளவுக்கு இருக்குன்றதை எங்களால் தெரிஞ்சிக்கக்கூடியதாக இருந்துச்சு.